ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து அதிகமாக கவலைப்படுகிறாய். நான் சொல்லும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ பின்பற்றி பார்க்கிறாயா? நான் சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் நீ பின்பற்றி பார்த்து விட்டாய் என்று வைத்துக்கொள். அதற்கு பிறகு நீ நிச்சயமாக சொல்கிறேன், அதையே தான் தொடர்ந்து செய்வாய். இந்த வாராகியானவள் எதையுமே தேவையில்லாமல் சொல்வது கிடையாது. என்னுடைய பிள்ளைகளுக்கு மனதில் எப்பொழுதும் சந்தோஷம் இருக்க வேண்டும், ஐஸ்வர்யங்கள் இருக்க வேண்டும், எல்லா விதத்திலும் உனக்கு இன்பங்கள் இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். இப்பொழுது நான் சொல்லும் விஷயத்தை செய்து பார். உனக்கு எப்பொழுதும் மனதில் பாரங்கள் இருக்கிறது, தேவையில்லாத கவலைகள் இருக்கிறது, எந்த ஒரு நிலையிலும் உனக்கு நிம்மதியே இல்லாமல் இருக்கிறது. ஒரு விஷயம் நடந்தால் அடுத்தடுத்த விஷயங்கள் ஏதோ நடந்து கொண்டே இருக்கிறது என்று உன்னுடைய மனமானது கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ இந்த நேரத்தில் செய்து பார். அதாவது மனதால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் தவறாக நடக்கவில்லை, நான் நல்லதாகத்தான் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே பாதுகாப்பான நிலைமையில்தான் இருக்கிறது, என்னுடைய எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுதுமே ஞாபகம் வைத்துக்கொண்டு, அதாவது மனதால் பெரும் மூச்சை விட்டு, சரி இனிமேல் நான் வந்து எல்லாவற்றிலும் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்பதை சொல்லிப்பார். அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நல்லதெல்லாம் நடக்கும் என்பது யோசிக்கவே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருந்தது. சொல்ல போனால் யோசிக்கவே முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக அற்புதத்தை நீ சந்திக்கும் நேரம் வந்துவிட்டது என்னுடைய தங்கமே. சில நேரத்தில் உன்னாலேயே பொறுத்து கொள்ள முடியாது, என்னடா இது வாழ்க்கை என்று. அந்த நேரத்தில் இதே போன்ற விஷயத்தை செய்து பார் என்னுடைய தங்கமான பிள்ளையே. காலம் காலமாக உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்கு மட்டும்தான் நீ நினைக்கிறாய் இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இப்பொழுதுதான் இருக்கிறேன், நீ வேண்டிய பிறகுதான் நான் வந்தேன் உன்னோடு என்று நீ நினைக்கிறாய். ஆனால் கிடையவே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுது தெரியுமா வந்தேன்? எப்பொழுதுமே ஜென்மம் ஜென்மமாக நான் உன்னோடு தான் இருக்கிறேன். அவசரப்பட்டு நீ நிச்சயம் உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து காயங்களும் நீங்கும் நேரம் வந்துவிட்டது. பரபரப்பான நிறைய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. ஆனால் நீ இதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எதுவுமே உன்னை மீறி போகாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு திருப்தியாகத்தான் இருக்கும். சொல்லப்போனால் உன்னுடைய வாழ்வில் நீ நினைக்கிறாய் பிரச்சனைகள் அதிகமாக வருகிறது என்று. பிரச்சனைகள் என்பது அதிகமாக வருவது கிடையாது. எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக உன்னை புரிய வைக்கிறது. எல்லாவற்றிலும் உனக்கு இதுதான் இப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதை புரிய வைக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் நானே தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் என்னுடைய ஒத்துழைப்புகளும் நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் உனக்கான ஏற்றங்களும் அடுத்தடுத்து இருந்து கொண்டேதான் இருக்கும். பொறுமையோடு நம்பிக்கையோடு நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் இந்த வாராகி இருப்பேன். அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் இறங்க வேண்டாம். பொறுமையாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப்பார். ஆ, நிச்சயமாக நீ ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தாயானால் உன்னை குறை கூறுவதற்கு இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் உன்னை தட்டி கொடுத்து உன்னை ஆறுதல் படுத்தி இந்த விஷயத்தை செய், இந்த விஷயத்தை செய் என்று சொல்வதற்கு இங்கு யாருமே கிடையாது. அதனால் மற்றவர்களை பற்றியெல்லாம் நீ யோசித்து கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ செய்யாமலும் இருந்தால் வாழ்க்கையில் தேவையில்லாமல் இழக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ அதற்கு நீயே முடிவெடு. நீயே அனைத்து விஷயங்களையும் செய். நீயே அனைத்திற்கும் ஒரு நல்லதொரு உதாரணமாக இரு. பல பேர் இப்பொழுது உன்னை பார்த்து சொல்கிறார்கள், இவளைப் போல் வாழக்கூடாது என்று. அவர்களுடைய வாயாலேயே வாழ்ந்தால் இவளைப் போலதான் வாழ வேண்டும், முயற்சி எடுத்தால் இவளைப் போலத்தான் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை நீதான் சொல்லி புரிய வைக்க வேண்டும். அதாவது நீ செய்வதை பார்த்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீ எப்பொழுதும் வாயால் பேசுவதை விட ஒரே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள். செய்கையில் நீ காட்டும் பொழுது, அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய்து காட்டும் பொழுது, அவனவன் வாழ்க்கையில் யாரையுமே பேசக்கூடாது. இவன் வாழ்க்கை எப்பொழுது மாறுமோ, ஏன் இவனிடம் பத்தி நம்ம பேசுவது என்று அவனவன் அடுத்தவனை பற்றி பேசவே முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் நீ எல்லாருக்கும் நேராக முன்னேறி காட்ட வேண்டும். புரிகிறதா? நம்பிக்கைகள் உனக்கு யார் மீது நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, உனக்கு பிடித்தவர்கள் மீது நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உன் மீது உனக்கு அதிகமான நம்பிக்கைகள் இருக்க வேண்டும். சத்தியமாக நீ ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடித்தது எல்லாம் நடக்கும். உனக்கு மன உளைச்சல் தரும் அளவுக்கு எந்த ஒரு காரியமும் இனிமேல் நடக்காது. யோகத்தை அடியெடுத்து வைக்கப் போகும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே சிறப்பானதாகவும் உன்னையே நீயே பார்த்து வியக்கும் வகையிலும் தான் இருக்குமே தவிர, கண்களை தேவையில்லாமல் சிந்திக்கொண்டு எப்பொழுதும் கவலையோடு இருக்கும் மனநிலைமையை எப்பொழுதும் விட்டுவிடு. துரோகிகள் நிச்சயமாக நீ வாழ்வதை பார்த்து பொறாமைதான் படுவார்கள். துரோகிகள் எப்பொழுதும் சந்தோஷப்பட மாட்டார்கள். அதனால் யார் எது சொன்னாலும் சரிதான், உன்னுடைய உழைப்பை எப்பொழுதும் யாருக்காகவும் நிப்பாட்டி விடாதே. நிறைய பேர் நீ செய்யும் விஷயத்தை பார்த்து இதெல்லாம் எதற்கு செய்கிறாய், இதெல்லாம் என்ன கிடைக்கும் அப்படியெல்லாம் பேசுவார்கள். ஆனால் இதை ஒன்று தெரிந்து கொள், நிச்சயமாக உன்னால் எல்லாவற்றிலும் சாதிக்க முடியும். காலம் காலமாக உன்னோடு நான் இருக்கிறேன். அதனால் தான் சொல்கிறேன், உனக்கு என்ன மாதிரியான திறமைகள் எல்லாம் இருக்கிறது என்பது எனக்கு நன்றாகவே தெரிவதனால் நிச்சயமாக நீ இப்பொழுது செய்து கொண்டு இருக்கும் இந்த தொழிலில் இருந்து நீ முன்னேறுவாய். தொழிலில் நிச்சயமாக உனக்கான ஒரு நல்லது கிடைக்கும், நன்மைகள் உண்டாகும் தங்கமே. அதில் எந்த மாற்றமும் இல்லவே இல்லை. நன்மைகள் நிச்சயமாக கைகூடும். காலம் முழுவதும் உனக்கு இன்பங்கள் மட்டுமே அள்ளி கொடுக்கும் அளவுக்கு நான் அனைத்து செல்வ வசதிகளையும் நான் உனக்கு தருவேன். யார் யாருடைய வாழ்க்கை எப்படி நகர்ந்து போகிறது என்பது தெரியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கை உன்னை மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றி உன்னை நிம்மதியான ஒரு எதிர்காலத்தை உனக்கு தரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்ணீரை துடைத்து கொண்டு வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும், எல்லா வசதிகளுமே வரும் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வா. நாளை விடியும் வாழ்க்கை, அதாவது நாளை விடியும் அந்த நாள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை நீ அடைவாய். நம்பிக்கைகள் உண்டாகட்டும், ஐஸ்வர்யங்கள் உண்டாகட்டும். தேவையே இல்லாத
விஷயத்தை நினைத்து கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமான விஷயம் உனக்காக காத்திருக்கிறது. இன்னும் சற்று நாளில் உனக்கு ஒரு அற்புதமான விஷயம் நடக்கும். கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கைகள் உண்டாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கட்டும். இந்த வாராகியுடைய ஆசிர்வாதையும் கருணை பார்வையும் எப்பொழுதும் உன்னோடனே இருக்கும். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.